அது ஒரு பெரிய குருகுலம். அங்க ஒரு குரு தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கிருந்த ஒரு மாணவன் எழுந்து குருவை பார்த்து, குருவே, எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம வாழ்க்கைய எப்படி நிம்மதியாவும் மகிழ்ச்சியாவும் வாழ்றதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். அதை கேட்ட குரு திரும்ப சிஷ்யனை பார்த்து, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு முன்னாடி உனக்கு என்ன தோணுது? ஒருத்தர் வாழ்க்கையில சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் இருக்கணும்னா என்னெல்லாம் தேவைப்படும்னு நீயே சொல்ல அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அந்த சீடனும் குருவை பார்த்து, இருக்கிறதுக்கு பெரிய வீடு, நல்ல வேலை, 3 வேளையும் நல்ல சாப்பாடுன்னு யாருக்கு கிடைக்குதோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியானவங்க, அவங்களுக்கு தான் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அந்த சீடன். சீடனுடைய பதில பொறுமையா கேட்ட குருவோ அவனை பார்த்து சிரிச்சபடி எந்தவித பதிலும் சொல்லாம காலார கொஞ்ச தூரம் நடந்துட்டு வரலான்னு அவனை கூட்டிக்கிட்டு போறாரு. அந்த குருவும் சீடனும் நீண்ட தூரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. திடீர்னு அந்த குரு ஒரு பெரிய கதவுக்கு முன்னாடி தன்னுடைய சீடனை கூட்டிட்டு போய் நின்னு அந்த கதவை திறக்கும்படி சொல்றாரு. அந்த சீடனும் குரு சொன்ன மாதிரி அந்த கதவை திறக்கிறான். அவனுக்கு முன்னாடி ஒரு பெரிய கோழி கூடு இருக்கிறத பாக்குறான். அந்த கூண்டுக்குள்ள நிறைய கோழிகள் அடைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த குரு தன்னுடைய சீடனை பார்த்து, இந்த கோழிகளுக்காக எவ்வளவு பெரிய கூண்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடனும், ஆமாம் குருவே, நானும் அந்த கூண்டை பார்த்தேன் அப்படின்னு சொல்றான். திரும்பவும் அந்த குரு, இங்க இருக்கக்கூடிய கோழிகளுக்கு தினமும் 3 வேளையும் உணவு கிடைக்குமான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடனும், ஆமாம் குருவே, நிச்சயமா கிடைக்கும், அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்றான். உடனே குருவும், சரி, இந்த கோழிகளுக்கு தங்கறதுக்குன்னு ஒரு வீடு இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடனும், ஆமா குருவே, இந்த கூண்டு தானே அதோட வீடு, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்றான். திரும்பவும் குரு, சரி, இங்க இருக்கக்கூடிய கோழிகள் பூனைகள் நாய்கள் கிட்ட இருந்து பாதுகாப்போட இருக்குமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சீடன் சொல்றான், ஆமா குருவே, இந்த கோழிகள் கூண்டுக்குள்ள இருக்கும் பட்சத்துல பூனைகள்கிட்ட இருந்தும் நாய்கள்கிட்ட இருந்தும் பத்திரமா தான் இருக்கும், அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு கேக்குறான். திரும்பவும் அந்த குரு சிஷ்யனை பார்த்து, சரி, இந்த கோழிகள் முட்டையிடுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சிஷ்யனும், கண்டிப்பா முட்டையிடும் குருவே, அதுக்குன்னு தனியா பாதுகாப்பான வீடு, தினமும் 3 வேளையும் உணவு கிடைக்கும் போது நிச்சயமா அந்த கோழிகள் முட்டையிடும், அதுல என்ன குருவே உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு சொல்றான். மறுபடியும் அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சீடனை பார்த்து, அதெல்லாம் சரிதான், இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு. இத கேட்ட சீடனும் அந்த கோழிகளை உத்து பாக்குறான். ஆனாலும் அந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கா இல்லையாங்கிறத இவனால தெரிஞ்சுக்க முடியல. அதனால என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம தன்னுடைய குருவை பாக்குறான். குருவும் எதுவும் சொல்லாம அவனை ஒரு படர்ந்த நிலப்பரப்புக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க நிறைய கோழிகள் சுதந்திரமா திரிஞ்சுகிட்டு இருக்கிறத பாக்குறான்.
அந்த கோழிகளுக்கு உணவு போடுறதுக்குன்னு யாரும் இல்ல. அந்த கோழிகளை அடைச்சு வைக்கிறதுக்குன்னு கூண்டும் இல்ல. ஒவ்வொரு கோழியும் தன்னுடைய சக கோழிகளோட விளையாண்டுபடியே தன்னுடைய உணவுகளை தேடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அங்கேயே சில கோழிகள் முட்டையிட்டு அடக்காத்துக்கிட்டும் இருக்கு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சீடனை பார்த்து குரு கேக்குறாரு, சீடனே, இப்பவாது சொல்லு, இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட சீடனோ யோசிக்க ஆரம்பிக்கிறான். இங்க இருக்கக்கூடிய கோழிகளுடைய சுற்றுச்சூழல் முற்றிலும் மாறுபட்டதா இருக்கு. இந்த கோழிகளை அடைக்கிறதுக்குன்னு எந்தவித கூண்டும் இல்ல. இயற்கையோட இயற்கையா தன்னோட உணவுகளை தானே தேடி சாப்பிட்டுட்டு மற்ற கோழிகளோட விளையாண்டுகிட்டு ஆரோக்கியத்தோடவும் இருக்கு. இதையெல்லாம் பார்த்த சீடன் தன்னோட குருவை பார்த்து, குருவே, இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா இருக்க மாதிரி தான் தெரியுது அப்படின்னு மெல்லிய குரல்ல சொல்றான். அந்த பதில கேட்ட குரு சீடனை பார்த்து, சீடனே, அந்த கோழிகள் சந்தோஷமா தான் இருக்கு, அதுல என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி நாம பார்த்த கூண்டுல அடைப்பட்டு கிடந்த கோழிகளுக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க என்னெல்லாம் தேவைன்னு நீ நினைச்சியோ அது எல்லாமே கிடைச்சது. உணவு, தண்ணீர், இருக்கிறதுக்கு இடம், மற்ற மிருகங்கள்ட்ட இருந்து பாதுகாப்புன்னு எல்லாமே கிடைச்சது. ஆனா அந்த கோழிகளால சுதந்திரமா சந்தோஷமா இருக்க முடியல. இங்க இருக்கக்கூடிய கோழிகள் சுதந்திரமா திரிஞ்சுக்கிட்டே தன்னுடைய உணவுகளை தேடி சாப்பிட்டுக்கிட்டு அதுங்களுக்குன்னு வாழ்றதுக்கான இடத்தையும் தேடிக்கிட்டு மற்ற மிருகங்கள் கிட்ட இருந்து தன்னைத்தானே காப்பாத்தியபடி வாழ்ந்துகிட்டு இருக்குங்க. ஆனாலும் இந்த கோழிகள் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டதும் சீடனால எந்தவித பதிலையும் சொல்ல முடியாம மௌனமா நிக்கிறான். மறுபடியும் குரு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, சீடனே, நம்ம வாழ்க்கைய நாம தான் தேர்ந்தெடுக்கணும். கூண்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்க கோழிகளாகவும் இருக்கலாம், படர்ந்து விரிஞ்சு இருக்க நிலங்கள்ல வசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கோழிகளாகவும் இருக்கலாம். கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய கோழிகளா இருக்கணும்னு ஆசைப்பட்டா இருக்க இடம், பாதுகாப்பு, உணவு, தண்ணீர்னு எல்லாமே கிடைக்கலாம். இதனால மட்டும் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருந்துடாது. நாம சந்தோஷமா வாழணும்னா நமக்குன்னு எதுவுமே இல்லாத சூழ்நிலைகள்லயும் மன தைரியத்தோடவும் உறுதியோடையும் வாழ்றதுலதான் நம்மளோட உண்மையான சந்தோஷமே ஒளிஞ்சிட்டு இருக்கு. முதல்ல நீ நீயா இருக்கணும். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சவால்களை எதிர்கொள்ற மன தைரியம் இருக்கணும். உன்னோட வாழ்க்கையில சோகம், துக்கம், இன்பம், துன்பம்னு எல்லா சூழ்நிலைகளுடைய அனுபவங்களும் இருக்கணும். அந்த அனுபவங்கள் தான் உன் வாழ்க்கையில ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தும். அந்த ஒரு மனப்பக்குவம் வந்துருச்சுனாலே உன் வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா சவால்களையும் மகிழ்ச்சியோடவும் மன நிறைவோடவும் கடந்து போகலாம். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சிடுச்சுன்னா கஷ்ட நஷ்டங்களுடைய அனுபவங்கள் நமக்கு இருக்காது. நாமளும் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருப்போம். நம்மால சுதந்திரமா செயல்படவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம மனம் இறுக்கமாகி நம்ம வாழ்க்கையில எல்லாம் கிடைச்ச திருப்தி இருந்தாலும் மன நிறைவான சந்தோஷம் மட்டும் இருக்காது. நீ கேட்ட கேள்விக்கான பதிலும் இதுதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த குரு. இந்த கதை அந்த சீடனுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் ரொம்பவே பொருந்தும். நம்ம லைஃப்ல நாம எப்போதுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்தோம்னா நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய எந்த சேலஞ்சஸையும் நம்மால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது. நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது என்னங்கிறத நாம தான் தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கு நமக்கு தேவையானது சுதந்திரமான மன தைரியம். நம்மோட வில் பவரை மட்டும் நம்ம லூஸ் பண்ணாம இருந்தா நம்ம லைஃபோட ஹாப்பினஸ் நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது. இன்னைக்கு இந்த சூப்பரான கருத்தோட இந்த கதையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.